அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நம்முடைய நிலைவாசலில் நாம் வைக்க வேண்டிய 5 மிக முக்கியமான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவு நம்ம ஏற்கனவே நம்முடைய சேனலில் போட்ட மற்ற பதிவுகள் மாதிரி அப்படிப்பட்ட பொருட்களை நம்ம பார்க்க போகிறதில்ல. யூஸ்வலாக நம்ம என்ன சொல்லுவோம்னா, தோரணம் கட்டணும், மஞ்சள் குங்குமம் வைக்கணும், பூ உருளி வைக்கணும், லெமன் கட் பண்ணி வைக்கணும், உப்பு வைக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது முற்றிலும் வேறுபட்ட பொருட்கள். ஆனால் ஒன்னொன்றும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பொருட்கள். ஏன்னா இந்த நிலைவாசலோட முக்கியத்துவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். வெளி உலகத்திற்கும் நம் வீட்டிற்கும் ஒரு தடுப்பாக இருக்கக்கூடியது இந்த நிலைவாசல் மட்டும்தான். ஏன்னா நம்மளுடைய வீட்டை விட்டு வெளியில் போனாலே அந்த உலகத்தில் நல்லது கெட்டது எல்லாமே கலந்துருக்கும். ஸோ எந்த ஒரு சக்தி நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னாலும் நிலைவாசல்ல தாண்டி தான் அது நம்ம வீட்டுக்கு வரணும். அந்த நிலைவாசலை நம்ம எப்படி வச்சிருக்கிறோங்கிறத பொறுத்து தான் நம்முடைய வீட்டோட முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அந்த கதவு எப்படி இருக்கணும், அதில் பயன்படுத்தக்கூடிய அந்த உட்டன் ஒர்க்கு இருக்குது இல்லையா, அதை என்னென்ன மாதிரியான வுட் ஒர்க்லாம் நீங்கள் உங்கள் கதவுல போடலாம் அப்படிங்கிறத முதற்கொண்டு நம்முடைய சேனலில் நான் ஏற்கனவே உங்ககிட்ட பதிவு பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது 5 முக்கியமான பொருட்கள். இதில் ஒரு பொருள் இருந்தாலுமே நிச்சயமாக ஒரு நல்ல அதிர்வலைகளை அது நிச்சயமாக ஏற்படுத்தும். ஏன்னா நம்முடைய நிலைவாசல்ல அனைத்து வகையான தேவதைகள், குலதெய்வம் அதெல்லாம் அங்கே தான் தன்னுடைய இருப்பிடமாக கொண்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த நிலைவாசல் படி வைக்கும்போது அதுக்கு கீழவே நம்ம தன ஆகர்ஷண பொருட்களை எல்லாம் புதைச்சி தான் வச்சுருப்போம். சங்கு, நவரத்னம், கோமதி சக்கரம், குன்றின்மணி, அப்புறம் தங்க தகடு, வெள்ளி, இதெல்லாம் நம்ம புதைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த நிலைவாசலே அங்கே வைப்பாங்க. இத்தனையும் தாண்டி ஒரு நல்லது வரணும், அந்த நல்லது நம்ம வீட்டுக்குள்ளாரே இருக்கணும் அப்படின்னா அந்த நல்லவற்றை எல்லாம் நமக்கு பெற்று தருவதற்கு 5 முக்கியமான பொருட்கள் இருக்குது. அந்த 5 பொருட்களில் ஏதாவது ஒன்று இருந்தாலும் போதும். இப்போ வாங்க என்னென்ன 5 பொருட்கள் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம்.
நம்ம முதல்ல பார்க்க போகக்கூடியது ஒரு பொருள் இல்லைங்க, ஒரு செடி. என்ன செடி அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜேட் செடி, ஜேட் பிளான்ட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இதுக்கு தமிழில் சரியான டிரான்ஸ்லேஷன் எனக்கு சரியாக தெரியல. ஆனால் செடி இப்படி தான் இருக்கும். சின்ன சின்ன இலைகள், ரொம்ப திக்காக இருக்கும். ஒவ்வொரு இலையுமே ஒரு காயின் மாதிரி அந்த ஷேப்பில் இருக்கும். இது காற்றை சுத்தப்படுத்தும், அபரிமிதமான செல்வ செழிப்பை ஏற்படுத்தும், அனைத்து நல்ல ஆற்றல்களையும் வடிகட்டி நம்ம வீட்டுக்குள்ளார அனுப்புவோம். இந்த செடியை அவசியம் நீங்கள் அப்பார்ட்மெண்ட் ஸ்டைல் வீட்டில் இருந்தாலும் சரி, இண்டிவிஜுவல் வீட்டில் இருந்தாலும் சரி, உங்களுடைய வீட்டுக்கு வெளியில் நீங்கள் அவசியம் இந்த செடியை வைக்கணுங்க. ஏன்னா இந்த செடியை பற்றி நிறைய பேர் தெரிஞ்சிருக்க மாட்டாங்க. நிறைய பேர் இன்டோர் பிளான்ட்டாக இதை வச்சுருப்பாங்க, பெட்ரூமில் கூட வச்சுருப்பாங்க. ஏன்னா இது மிக சக்தி வாய்ந்த ஒரு காற்றை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு செடி.
இந்த ஒரு செடியை நீங்கள் வச்சிருப்பதன் மூலம் நிச்சயமாக நல்ல ஆற்றல்கள் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளார வரும். இந்த செடியை நீங்கள் வச்சா மட்டும் போதாதுங்க, தினம்தோறுமே இந்த செடிக்கிட்ட நீங்கள் பேசவும் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தினம்தோறுமே அதற்கு வந்து நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த செடிக்கிட்ட அமர்ந்து நீ தான் என்னோட வீடை பத்திரமா பாதுகாக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தினம்தோறும் அதுக்கிட்ட சொல்லணும். இதை கேட்பதற்கு உங்களுக்கு முட்டாள்தனமாக இருக்கும். என்னங்க பூட்டு போட்டு நம்ம வீடை பாதுகாக்க போகிறோம், இந்த செடி என்ன பண்ண போகுது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் சொல்லக்கூடிய பாதுகாப்பு மகிழ்ச்சிக்கான பாதுகாப்பு, நிம்மதிக்கான பாதுகாப்பு, பணம் பெருகுவதற்கான ஒரு பாதுகாப்பு. ஸோ இதை இப்படி நீங்கள் பேசும்பொழுது அந்த செடி நீங்கள் பேசுவதை உள்வாங்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அது வேலை செய்ய ஆரம்பிக்குமா. இது வந்து நிரூபிக்கப்பட்ட உண்மை. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நர்சரியில் கூட நீங்கள் ஜேடு அப்படின்னு கேட்டிங்கனாலே அவங்க உங்களுக்கு தருவாங்க. அப்படி இல்லைன்னா கூட இந்த செடிகள்லாம் அமேசான்லேயும் இருக்குது. ஸோ நீங்கள் அதன் மூலமாகவும் வாங்கிக்கலாம். எனக்கு லிங்க் கிடைச்சா நான் இதுலேயே ஷேர் பண்ணுறேங்க. இரண்டாவது மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விண்ட் சைம்ஸ். இது வந்து நிறைய பேர் கிஃப்டிங் பர்பஸுக்காக யூஸ் பண்ணுவாங்க. கிரகப்பிரவேசம் நடக்கக்கூடிய வீடுகளில் இதை நம்ம அவங்களுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதை நம்ம வீட்டு வாசலில் தொங்க விடும்பொழுது இது எழுப்பக்கூடிய அந்த அற்புதமான சத்தம், அந்த ஒலி அப்படிங்கிறது நமக்குள்ளே இருக்கக்கூடிய கவலைகளை எல்லாம் நீக்கி நமக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சவுண்ட் தெரப்பி அப்படிங்கிறது ஒரு தனி உலகம். அந்த சத்தம் வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு எதிர்மறையான ஆற்றலை வந்து உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லப்படுது. இது உங்கள் வீடு மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் ஒரு புது ஆஃபீஸ் திறக்கிறீங்க, தொழில் செய்யக்கூடிய இடம் வந்து ஏதோ ஒன்று உங்கள் வீட்டிலேயே ஒரு சின்ன ரூம் மாதிரி போடுறீங்கன்னா அந்த நிலைவாசலுக்கு வெளியில் கூட நீங்கள் இந்த மாதிரியான பொருட்களை வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. நிறைய பொருட்கள் இருக்குது. நான் அதில் குறிப்பாக 5 பொருட்களை மட்டும் இப்போ உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். இப்போது அந்த மெட்டல் மாதிரி இருக்குது இல்லையா, இது வந்து மூங்கில் ராடு இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இயற்கையிலேயே கிடைக்கக்கூடியது மூங்கில். அந்த மூங்கில்ல இருக்கிற மாதிரி நீங்கள் வின்சைம்ஸ் வாங்கி மாட்டுவது ரொம்ப நல்லதுங்க.
மூன்றாவது முக்கியமான பொருள் முகம் பார்க்கும் கண்ணாடி. இந்த கண்ணாடியை வந்து நம்ம நிலைவாசல் கிட்ட, அதாவது நிலைவாசலுக்கு மேலேயோ அல்லது பக்கத்துலேயோ எங்கே உங்களுக்கு கன்வீனியண்ட்டான இடம் இருக்குதோ நீங்கள் அந்த இடத்துல மாட்டி வைக்கிறது அப்படிங்கிறது நல்லதுங்க. நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலுமே அவங்களுடைய பிம்பம் அந்த கண்ணாடியில் தெரிகிற மாதிரி அதை அவங்க பார்த்துட்டு வரும்பொழுது அவங்க கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்கள், தீய எண்ணங்கள் இவையெல்லாம் போயிட்டு அவங்க வந்து ஒரு சரிசமமான மனநிலையோடு நம்ம வீட்டுக்குள்ளார வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இதில் வந்து நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, அந்த கண்ணாடியோட தன்மை அப்படிங்கிறது ரொம்ப புத்தம் புதியதாக பளபளப்பாக இருக்கணும். அதில் வந்து கருப்பு புள்ளிகளோ அல்லது உடைந்த வீரலோ இருந்துச்சுன்னா நம்ம வைத்ததற்கான அர்த்தமே இல்லாமல் போய்விடும். ஏன்னா உடைஞ்ச கண்ணாடிகள் நம்ம வீட்டில் எந்த ஒரு இடத்துலையுமே இருக்கக்கூடாது. அப்படி ஏதாவது உடைஞ்ச கண்ணாடி ரொம்ப
கொஞ்சம் தான் உடஞ்சிருக்கு, லைட்டாக தான் விரல் இருக்குது அப்படின்னு நம்ம கேர்லெஸ்ஸாக விட்டுட்டோம்னா நிச்சயமாக அதனுடைய தாக்கம் நம்ம வீட்டோட பொருளாதாரத்தில், ஒற்றுமையில், இன்னும் நிறைய விஷயங்களில் ஏற்படும். அதனால் இந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. உங்கள் நிலைவாசல் சைஸுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன கண்ணாடியாவது நீங்கள் மாட்டி வையுங்க. அது ரொம்ப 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 அவசியங்க. நான்காவதாக நம்ம பார்க்கக்கூடியது ஒரு பொருள் இல்லைங்க, இது வந்து ஒரு சின்னம், இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏற்கனவே உங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். எப்படி நம்மளுடைய நிலைவாசல் கதவுல நம்ம ஸ்வஸ்திக் ஓம் அப்படிலாம் போடுறோமோ அதே போலவே சக்தி வாய்ந்தது தான் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள். ஆனால் இது நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நமக்கும் பிரபஞ்சத்திற்குமான ஒரு உறவை வந்து இது ஏற்படுத்தும், தூண்டும். இது இன்ஃபினிட்டியை வந்து எதை குறிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்ஃபினிட்டி அபண்டன்ஸ், வெல்த், ப்ராஸ்பரிட்டி, அதிர்ஷ்டம், இது எல்லாத்தையுமே நமக்கு இது வாரி வழங்கும். ஸோ இந்த ஒரு சிம்பிள் நீங்கள் ஸ்டிக்கர் ஃபார்ம்லேயும் நீங்கள் வந்து ஒட்டி வைக்கலாம், அல்லது வந்து நீங்கள் மஞ்சள் அல்லது சந்தனம் இதனால் கூட நீங்கள் இதை வந்து வரையலாம் உங்களுடைய நிலைவாசலில். இதை வந்து வாரம் வாரம் இதை தொடச்சிட்டு மறுபடியும் புதுசு வரைவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஐந்தாவது மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பவுல். அது ஃபுல்லாக வந்து காயின்ஸு, பணம், இது எது வேணாலும் வைக்கலாம். ஆனால் உண்மையான காசு, உண்மையான பணம், அதாவது அன்றாட தேவைக்கு நம்ம பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த காசை நீங்கள் போட்டு உங்களுடைய நிலைவாசலுக்கு உள்ளார, நம்ம வீட்டில் நிலைவாசலுக்கு என்ட்ரு ஆன உடனே உங்களுடைய வலது கை பக்கம் திரும்பினதும் இந்த மாதிரியான பவுலில் காயின்ஸ் ஃபுல்லாக நிறைஞ்சு இருக்கணும். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு உங்கள் வீடை நுழைஞ்சதும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு செல்வ வளம் மிக்க ஒரு வீடாக உங்கள் வீடு மாறும். ஏற்கனவே பார்த்த 4 பொருட்கள் வந்து நம்ம நிலைவாசலுக்கு வெளியே வைக்க வேண்டியது. இப்போ இது வந்து நிலைவாசலுக்கு உள்ளர வலது பக்கம் வைக்க வேண்டியது. மீதி பொருட்கள்லாம் நீங்கள் எந்த சைடு அப்படிங்கிறது வந்து முக்கியம் கிடையாது. உங்களுடைய நிலைவாசலோட அமைப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த சைடு வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் இந்த காசை மட்டும் நீங்கள் உள்ளார நுழைஞ்சதும் உங்களுடைய ரைட் ஹேண்ட் சைடு பார்க்குற மாதிரி வையுங்கங்க.